أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாருங்கள், குர்ஆனை தஜ்வீதுடன் எளிய முறையில் ஓத கற்றுக்கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாம் பகுதியான அஹ்காமுல் ஹுரூஃப் என்கிற அரபு எழுத்துக்களின் சட்டங்கள் பாடங்களில் இதுவரைக்கும் நாம் பார்த்த பாடம் அல் ஹரகாத் என்கிற மூன்று உயிரெழுத்து குறில் குறியீடுகள் மற்றும் ஹுரூஃபுல் மத் என்கிற நெடில் எழுத்துக்கள், மேலும் லீன் மற்றும் சுக்கூனுடைய பாடம் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கு நாம் பார்க்க போற பாடம் தன்வீன். தன்வீன் எப்படி இருக்கும், அதன் வடிவம் என்ன, அதை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும், அதன் முறைகள் என்ன, தன்வீன் என்ற குறியீடு எங்கு எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதை இதனுடைய விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். தன்வீன் என்ற குறியீடு அல் ஹரகாத் போல இருக்கும். அல் ஹரகாத்தை பற்றி சென்ற பாடங்களில் பார்த்தோம். அல் ஹரகாத் என்கிற உயிரெழுத்து குறில் குறியீடுகள் ஃபதஹ், கஸ்ரா, தம்மா ஆகிய இந்த மூன்று குறியீடுகள் அரபி எழுத்துக்களின் மீது எவ்வாறு பயன்படுத்தப்படும், மேலும் எப்படி படிக்க வேண்டும் என்பதை சென்ற பாடங்களில் தெரிந்து கொண்டோம். அதாவது அல் ஹரகாத் என்கிற ஃபதஹ், கஸ்ரா, தம்மா ஆகிய உயிரெழுத்து குறில் குறியீடுகள் எடுத்துக்கொள்ளலாம். ஃபதஹ் என்ற குறியீட்டை ஆ என்று உச்சரிப்போம். இந்த குறியீட்டுக்கு மேலே இதே போன்ற ஒரு குறியீடு வைக்கும்போது அதை அன் என்று படிக்க வேண்டும். இந்த குறியீடு கஸ்ரா. இந்த கஸ்ரா என்ற குறியீட்டை இ என்று உச்சரிப்போம். இந்த குறியீட்டுக்கு கீழே இதே போன்ற ஒரு குறியீடு வைக்கும்போது அதை இன் என்று படிக்க வேண்டும். இது தம்மா. இந்த தம்மா என்ற குறியீடை உ என்று படிப்போம். இந்த சுழியுள்ள குறியீட்டுக்கு பக்கத்தில் இதே போன்ற ஒரு குறியீடு தலைகீழாக வைக்கும்போது அதை உன் என்று படிக்க வேண்டும். ஆக இன் என்ற சப்தத்தில் வரும் இந்த மூன்று இரட்டை குறியீடுகளுக்கு பெயர்தான் அரபி மொழியில் தன்வீன். இந்த இரட்டை குறியீடுகளை அரபி மொழியில் தனித்தனியாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த இரட்டை குறியீடுகளுக்கு அரபி மொழியில் ஃபத்ஹதான் அல்லது ஃபத்ஹதைன் என்றும் இதை உருது மொழியில் தோ ஜபர் என்று சொல்வோம். அதே போல எழுத்தின் கீழே போடப்பட்டுள்ள இந்த இரட்டை குறியீடுக்கு அரபி மொழியில் கஸ்ரதான் அல்லது கஸ்ரத்தைன் என்றும் இதை உருது மொழியில் தோ ஜேர் என்று சொல்வோம். அதே போல எழுத்தின் மேலே போடப்பட்டுள்ள இந்த இரட்டை சுழியுள்ள குறியீட்டுக்கு அரபி மொழியில் தம்மதான் அல்லது தம்மத்தைன் என்றும் இதை உருது மொழியில் தோ பேஷ் என்று சொல்வோம். ஆக இந்த பாடத்தில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தன்வீன் என்கிற இரட்டை குறியீடுகள் போடப்பட்டுள்ள எழுத்துக்களை சுக்கூன் உள்ள நூனை போன்று இன் என்ற உச்சரிப்புடன் படிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தன்வீன் என்னும் இரட்டை குறியீடுகளின் சப்தத்தை பார்த்தோம். இந்த குறியீடுகளை அரபு எழுத்துக்களில் வரும்போது எவ்வாறு படிக்க வேண்டும் என்பதையும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உதாரணத்திற்கு ஒரு அரபி எழுத்து எடுத்துக்கொள்வோம். இந்த எழுத்து லாம். இந்த லாமுடைய மஹரஜ் நாம் ஏற்கனவே பார்த்திருப்போம். இந்த எழுத்து நுனினாவை வாயின் முன்புறத்தில் தொடும்போது லாம் என்று உச்சரிக்க வேண்டும். இதனுடைய பெயர் லாம். இந்த லாமுக்கு மேலே ஃபதஹ் வைக்கும்போது லா என்று படிப்போம். இந்த அகரக்குறியின் மேலே மேலும் ஒரு ஃபதஹ் வைக்கும்போது அதை லன் என்று படிக்க வேண்டும். இந்த குறியீடுக்குள்ள சுக்கூன் வைத்த ஒரு இன் சவுண்ட் இருக்கு, ஒரு ஃபதஹ் இருக்கு, ஒரு சுக்கூன் வைத்த இன் இருக்கு. அதனுடைய அடையாளம் தான் இரண்டு ஃபத்ஹாக்களாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த லாமுக்கு கீழே கஸ்ரா வைக்கும்போது லீ என்று உச்சரிப்போம். இந்த இகரக்குறியின் கீழ் மேலும் ஒரு கஸ்ரா வைக்கும்போது லின் என்று படிக்க வேண்டும். அதே போல இந்த லாமுக்கு மேலே வம்மா வைக்கும்போது அதை லூ என்று உச்சரிப்போம். இந்த உகரக்குறியின் பக்கத்தில் மேலும் ஒரு வம்மா தலை கீழாக வைக்கும்போது அதை லுன் என்று படிக்க வேண்டும். தன்வீன் என்னும் இரட்டை குறியீடுகளின் கூடுதலான விவரங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.